ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து. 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 ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும். ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு சிறப்பாயிருக்கும். ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா அன்னமும் வஸ்திரம் தந்து ஐயா வைத்து ரட்சிக்கணும். ஐயா எங்களை யாதொரு நொம்பரம் இல்லாமல் யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்திருக்க. ஐயா உங்களுடைய திருநாள ஐயாவுடைய உங்களுடைய மாகவர போர் நடத்தி தரணும். ஐயா தர்ம பிச்சை ஏற்று நன்மை நடத்தி தரணும். ஐயா உத்தரவு தரணும். ஐயா உத்தரவு தரணும். ஐயா உத்தரவு தரணும்.
இந்த ayyavazhi அன்பு வழி மாநாடு என்பது உலகம் முழுக்க அன்பை விதைக்கவும் தர்மத்தை போதிக்கவும் அறப்படி நடக்கவும் எங்கள் ஐயா சாதி 18ம் தன்னால் கேடாகும் வரை நீதி எளிதாதே நீ சாபம் கூறாதே என்று இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரு ஜாதி ஒரு மதம் என்பதை உணர வைத்த ஐயா வைகுண்டருடைய அற்புதமான அகிலத்திரட்டம்மானை இந்த உலகத்துக்கு தந்த போதனைகளை எல்லாம் எடுத்து வைக்கும் முகமாக நடக்கின்ற இந்த அற்புதமான மாநாடு. உலகம் அமைதியாக இருக்க வேண்டும், சுபிட்சமாக வாழ வேண்டும், எல்லோரும் எல்லாம் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடும் சாதி மதங்களை கடந்து மனிதன் சமுதாயத்திலே ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காக நடத்தக்கூடிய இந்த அற்புதமான மாநாடு 4வது முறையாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மிஸ் பண்ணிட்டீங்களா நினைச்சேன். அப்படியே எடிட் பண்ணிருங்க.
அகிலம் தேடியிடனும் அவங்களும் தாளமானை.
ஐயா சொல்லி அவர் கையில சொல்லிடுறாருங்க.
வாங்கி.